ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. மனித வாழ்க்கையும் இறையருளும் இந்த தலைப்புல இன்னைக்கு நம்ம வந்து கஷேத்திரபாலபுரம் ஸ்ரீ காலபைரவ மூர்த்தியை பத்தி பார்க்க போறோம். இந்த தலத்துக்கு பேரே வந்து ஸ்ரீ காலபைரவர் தலம் தான். இது வந்து கும்பகோணம் மயிலாடுதுறை நெடுஞ்சாலையில திருவாவடுதுறைக்கு கிழக்கையும் குத்தாலத்துக்கு மேற்கையும் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில். என்ன வந்து இங்க சுவாமி ஸ்ரீ காலபைரவமூர்த்தி சம்பாத ஸ்தானமாக, அதாவது நின்ற கோலத்தில் நின்ற கோலத்தில் ஆறடி உயரத்துக்கு தாமரை பீடத்து மேல் நின்ற கோலத்தில் காட்சியிடுறார் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இதை தவிர இங்க வந்து அஞ்சு வித தீர்த்தம் இருக்கு. அந்த அஞ்சு வித தீர்த்தத்துல வந்து சங்கமுக தீர்த்தம்னு ஒண்ணு இருக்கு. அந்த சங்கமுக தீர்த்தத்துல ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் கார்த்தால எட்டு மணில இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள ஸ்நானத்தை பண்ணிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணும்போது காசி கஷேத்திரத்துல போய் தங்கி மூணு நாள் தங்கி கங்கையில ஸ்நானம் பண்ணா என்ன பலன் உண்டோ அந்த பலன் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை எட்டுல இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள அந்த சங்கமுக தீர்த்தத்தை நீராடும் போது கிடைக்கிறது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இதை தவிர பிரம்மா, விஷ்ணு, இந்திரன், சக்திகள், நவ கிரகங்கள் இவா எல்லாருமே வந்து இங்க பூஜை பண்ணியிருக்கா அப்படிங்கிறது ஒரு சிறப்பு ஒண்ணு இருக்கு. இதை தவிர பஞ்சபாண்டவர்கள் வந்து இங்க காலபைரவமூர்த்தியை பூஜை பண்ணும்போது காலபைரவமூர்த்தி வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணி பாசுபதம் கிடைக்க பெற்றதாகவும் சொல்லப்படுறது. இங்க வந்து குழந்தை பேரு வேண்டவா, அதாவது மக்கட்செல்வம் வேண்டவாலும் சரி, தனக்கு வந்து பெரிய ஒரு குறை இருக்கு, தனக்கு தாங்க முடியாத ஒரு கஷ்டம் இருக்குன்றவா இங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை காத்தால எட்டுல இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள சங்குமுக தீர்த்தத்துல நீராடி பைரவருக்கு வந்து தரிசனம் பண்ணி அவருக்கு அர்ச்சனையும் முடிஞ்சா வடமாலையும் சாத்தி பிரார்த்தனை பண்ணும்போது அவளுடைய பிரார்த்தனைகள் வந்து ரொம்ப சுலபமா நிறைவேறுறது அப்படிங்கிறது பிரத்யக்ஷம். அதுலயும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இதுவா இருக்கும்போது, ப்ராப்ளமா இருக்கும்போது, கஷ்டமா இருக்கும்போது அவ வந்து பதினாறு ஞாயிற்றுக்கிழமை இந்த சங்கமுக தீர்த்தத்துல நீராடி காலபைரவ மூர்த்தியை பூஜை பண்ணும்போது அவளுக்கு வந்து அந்த நொடியே சகல கஷ்டங்களும் நிவர்த்தியாகி வாழ்க்கையில சகல சந்தோஷங்களும் கிடைக்கிறக்கூடியதுதான் அந்த கோவில். இதுல வந்து சூரியன் சனி, ஒரு ஜாதகத்துல சூரியன் சனி தொடர்பு உள்ளவா இந்த கோவிலுக்கு போனாலும் நல்லது. சனி ராகு தொடர்பு உள்ளவா, அதாவது இந்த அறுபத்தெட்டாவது வருஷம் தொண்ணூத்தி ஏழாவது வருஷம் இந்த மாதிரி ஒரு கணக்குல நீங்க பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவ ஜாதகத்துல வந்து சனி ராகு தொடர்பு இருக்கும். அது வந்து அவ ஜாதகத்தை பார்த்தாலே தெரியும். இந்த சூரியன் சனி தொடர்பும் இருக்கும் சில பேருக்கு. இந்த மாதிரி தொடர்பு உள்ளவா வந்து இந்த கஷேத்திரபாலபுரம் ஸ்ரீ காலபைரவ மூர்த்தியை போய் சங்கமுக தீர்த்தத்துல நீராடி அவரை தரிசனம் பண்ணி பூஜை பண்ணிட்டு வரும்போது அவளுடைய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறது இந்த கலியுகத்துல பிரத்யட்சமா இன்னைக்கும் நடக்கக்கூடிய ஒன்னா இருக்கு. இதை ஒரு தடவை நீங்க எல்லாரும் போய் தரிசனம் பண்ணி பாருங்க. அபரிமிதமான பலன் கிடைக்கக்கூடிய கஷேத்திரம் தான் இந்த காலபைரவ ஸ்தலம். அடுத்த ஸ்தலத்துல நம்ம பார்ப்போம்.